கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நல்ல நாமத்திலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல நாளில் கூட ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவாராக. உங்களுக்கு வேண்டிய நல்ல வார்த்தைகளை அவர் தருவாராக. நான் உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் சங்கீதம் ஐந்தாவது வசனம். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. இந்த நல்ல நாளில் கூட ஒரு மேய்ப்பனின் குணதிசயத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஒரு மேய்ப்பன் அபிஷேகம் பண்ணுகிறவனாக அவன் இருப்பான். மத்திய கிழக்கு நாடுகள்ல ஆட்டின் தலையில ஒரு வகையான ஒட்டுப்பூச்சிகள் வளருமா. அந்த ஒட்டுப்பூச்சிகள் ஆட்டின் தலையில இருக்கக்கூடிய ரத்தத்தை குடித்து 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 அந்த ஆட்டின் பார்வையை அது குருடாக்கி விடுமா. சில நாட்கள்ல அந்த ஆடையும் அது கொன்று விடுமா. இப்படிப்பட்ட காரியங்களை இந்த ஒட்டுப்பூச்சிகள் செய்கிறபடினால இஸ்ரேல் தேசத்துல வாழ்ந்த மேய்ப்பர்கள் என்ன செய்வாங்கன்னா, ஆட்டின் தலையில ஒலிவ எண்ணெயை தேய்ப்பாங்க. அந்த ஒலிவ எண்ணெயை அவர்கள் தேய்க்கும் போது ஒட்டுப்பூச்சிகள் வளராதான், அந்த ஆடுகளுக்கு எந்த சேதமும் வராதான், அந்த ஆட்டின் தலை பாதுகாக்கப்படுமா. அதுபோல ஆண்டவர் நம்மை புதிய எண்ணெயினால் அவர் நம்மை அபிஷேகம் பண்ணுகிறார். சத்துருக்களுக்கு முன்பதாக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறேன் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறான். கெட்ட சிந்தைகள் நமக்கு வராதபடிக்கு, அவிசுவாசமான எண்ணங்கள் நமக்கு வராதபடிக்கு, மாம்ச இச்சையின் போராட்டங்கள் நமக்கு வராதபடிக்கு ஆண்டவர் தம்முடைய எண்ணெயினால் அவர் நம்மை அபிஷேகம் பண்ணுகிறார். ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த தாவீதை கர்த்தர் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். சமஸ்த இஸ்ரவேலுக்கும் கர்த்தர் அவனை ராஜாவாய் மாற்றினார். சவுல் தைல குப்பியினாலே அவன் அபிஷேகம் பண்ணப்பட்டான். ஜனங்கள் எங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று வேண்டிக் கொண்டபடினாலே ஆண்டவர் சவுலை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். தைல குப்பி என்பது மனுஷனுடைய கை வேலையை குறிக்கிறது. எங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று சொல்லி ஜனங்கள் கேட்டுக்கொண்டபடினாலே கர்த்தர் சவுலை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். ஆனால் தாவீதை ஆண்டவர் அப்படி அபிஷேகம் பண்ணவில்லை. தாவீது என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் என்று கண்டு கர்த்தர் தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். தாவீது தைல கொம்பினால் அபிஷேகம் பண்ணப்பட்டான். தைல கொம்பு என்று சொன்னால் என்னவென்றால், தேவாலயத்துல பலி செலுத்தப்பட்ட ஆட்டுக்குட்டியின் கொம்பை எடுத்து அதை குடைந்து அதற்குள்ள எண்ணெயை ஊற்றி வைப்பாங்க, அபிஷேக எண்ணெயை ஊற்றி வைப்பாங்க. இவ்வாறு ஆண்டவர் தாவீதை தைல கொம்பினால் அபிஷேகம் பண்ணினார். என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று கண்டு ஆண்டவர் தாவீதை தைல கொம்பினால் அபிஷேகம் பண்ணினார். சமஸ்த இஸ்ரவேலுக்கும் அவனை ராஜாவாக உயர்த்தி வைத்தார். ஆட்டுக்குட்டியானவரே அவனை அபிஷேகம் பண்ணினார். இதுபோல ஆண்டவர் நம்மை புதிய எண்ணெயினால் அவர் நம்மை அபிஷேகம் பண்ணுவார்.